ஈமான் தான் அறிவு, அறிவு தான் ஈமான். ஈமான மிஞ்சின அறிவு கிடையாது, ஈமான மிஞ்சின அறிவு கிடையாது. நம்ம எவ்வளவு ஈமான்ல நீங்க உயர்றீங்களோ அவ்வளவு அறிவுல அல்லாஹ் உங்களை உயர்த்திக்கிட்டே போயிடும். அவ்வளவு ஆக்கலா அல்லாஹ் கொடுப்பான். அபூபக்கருடைய அறிவு என்ன அறிவு தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். எப்படி அவருடைய ஈமான உலகத்தினுடைய மக்களுடைய ஈமானோட எடை போட்டாலும் அவருடைய ஈமான் தான் ஹையா இருக்குமோ, அதே போலதான் அவருடைய அறிவு தான் எல்லாருடைய அறிவை விட ஹையா இருக்கும், டாப்பா இருக்கும். குறைஷிகள்லாம் வந்து ஆச்சாக மூச்சா இன்னைக்கு அபூபக்கரை நம்ம பக்கம் இழுத்துருவோம்ல, நானும் இன்னைக்கு அபூபக்கரை நம்ம பக்கம் இழுத்துருவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் ரொம்ப பெரிய ஆணவத்தோட அபூபக்கரை பாரு, எப்படிப்பட்ட பைத்தியகாரத்தனம். ஒரு ராத்திரியில மக்கால இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா போனாராம், பாலஸ்தீன் போனாராம், குதுஸ் நகரம் போனாராம், ஆப்சாக மூச்சா, இதெல்லாம் என்ன அபூபக்கரை உளறலா இல்லையா? அபூபக்கர் பேசாம இருந்தாங்க. சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. விடு அபூபக்கரை, இதை எவனாவது சொன்னா அவன் பைத்தியக்காரனா இல்லையா, அதை முதல்ல சொல்லுடு. சொன்னவங்க யாரு அப்படின்னு, அதான் சாஹிபுக்க முஹம்மது அப்படின்னா. அப்ப கரெக்டா சொன்னாருன்ட்டாங்க. அப்ப கரெக்டா சொன்னாரு. குழம்பிட்டானுவ. யாரு? அபூ ஜஹல் கூட்டாளிகள்லாம். எப்படி முகமது சொல்ற? ஏய் போங்கடா போங்கடா, இதை விட பெரிய விஷயத்தையும் நான் நம்புறேன், நீங்க கூட நம்புறீங்க. அல்லாஹ்விடமிருந்து வானவர் ஒரு நொடியில வந்துட்டு போறாரு, நீ பேசுற செய்தியை உடனே வந்து சொல்லிட்டு போறாரு. அதை நான் நம்பும் பொழுது என்னுடைய தோழரை அல்லாஹ் அவனுடைய தோழரை ஏன் ஒரு ராத்திரில கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்திருக்க முடியாது? முடிஞ்சு. எப்படி உன்னுடைய நொடியின் நொடிக்குள்ளார ஒரு வானவரை அரிசிலிருந்து கீழே இறக்கிட்டு மேலே ஏத்துறதுக்கு தாக்கத்துள்ள ரப்பு ஏன் ஒரு ராத்திரியில அவருடைய மனித தோழரை மேலே ஏத்திட்டு கீழே இறக்க முடியாது? சிம்பிள் லாஜிக், முடிஞ்சு இல்லையா? புரியல. அல்லாஹ்வுடைய குதிரத்து அறிவால, நேரிய அறிவால சிந்திச்சு பார்த்தா முரணே கிடையாதுங்க. முட்டாளுங்களுக்கு அல்லாஹ்வுடைய குதிரத்துல உள்ள சந்தேகம் யாருக்கு? இவங்களுக்கு முதல்ல எங்க உள்ள சந்தேகம்? அல்லாஹ்வுல உள்ள சந்தேகம். அதான் பிரச்சனையே. வாங்க, அப்ப வழிகேடர்களின் அடையாளம் அவர்கள் நபிமொழியை மறுப்பார்கள். வழிகேட்டுடைய அடையாளம் என்ன? ஹதீஸை மறுப்பாங்க, அல்லது அதற்கு சுய வியாக்கியானம் கொடுத்து அறியப்பட்ட கருத்திலிருந்து அதை மாற்றுவார்கள். எந்த வழிகேடா இருக்கட்டும், சூஃபிச வழிகேடா இருக்கட்டும், அல்லது மதுஹபுல பின்னாடி வந்தவங்களுடைய வழிகேடுகளாக இருக்கட்டும், புரியுதா இல்லையா? ஹதீஸா ஏற்றுக்க முடிஞ்சு போச்சு, அதுக்கு எதுக்கு வேற ஒரு விளக்கத்தை சொல்ல? அதாகப்பட்டதாகிறது. இந்த ஹதீஸை எப்படி விளங்கி கொள்ள வேண்டும் என்றால் இது என்னது இது? அப்ப ரசூல்லா ஹதீஸையும் சொல்லி அதை எப்படி விளங்கணும்னு வேற தனியா சொல்லணுமா? புரியல உங்களுக்கு? அரபில ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டாங்கங்க, தெளிவா இருக்கு.
அந்த தெளிவா வெளிப்படையான அர்த்தம் தப்புன்னு நீங்க சொல்லிட்டு அதை இப்படி விளங்குனீங்கன்னு சொன்னா, அப்ப இந்த விளக்கத்தையே ரசூல்லா சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு மாற்றமான ஒரு வாசகத்தை சொல்லிட்டு அதுக்கு எதிரான ஒரு அர்த்தம் நீங்க இப்படி விளங்கிங்கன்னு சொல்லிட்டு நம்மளை கன்ஃபியூஸ்ல விட ரசூல்லா தெளிவுபடுத்துறதுக்கு வந்தாங்களா, கன்ஃபியூஸ்ல விடுறதுக்கு வந்தாங்களா சொல்லுங்க? உள்ளதை உள்ளதுபடி விளங்குறவன் வழிகேட, அதை வந்து மாற்றி குழப்பி திரிச்சு விளங்குறவன் கரெக்டா விளங்குறான். என்னடா அறிவு இது? புரியல, புரியலையா? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பின்னாடி வந்த நாங்க ரொம்ப துல்லியமா புரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. எதனால? தவிலாம் செஞ்சுட்டு. அப்ப தவிலாம் செஞ்சு மாற்றி மாற்றி அர்த்தம் சொல்லி புரியுறவங்க கரெக்டா, நேரடியா புரிஞ்சவங்க தப்புனா, அப்ப குழம்பிக்கிற தப்பான அர்த்தத்தை சொல்லி கொடுக்கறதுக்கா நபி வந்தாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு தௌஹீதை சொல்றதுக்கு? வழிகேடர்கள் அடையாளம் அவர்கள் நபிமொழியை மறுப்பார்கள் அல்லது அதற்கு சுய வியாக்கியானம் கொடுத்து அறியப்பட்ட கருத்திலிருந்து அதை மாற்றுவார்கள். ஆனால் உண்மையான மூமின்கள் இன்னும் அல்லாஹ்விற்கும் அவனது தூதருக்கும் முழுமையாக கீழ்ப்படிந்து நடக்கின்ற முஸ்லிம்கள் நபிமொழி கூறுகின்ற கருத்துகளில் ஒருபோதும் சந்தேகப்பட மாட்டார்கள். அந்த மாதிரி சந்தேகத்தை அறிவை ஏதாவது சொன்னா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்க வேண்டியதுதான். அம்மியில வச்சு நசுக்கிற மாதிரி. என்னது குடல், அந்த காலத்துல அரிசியை குத்துவாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, உரலை உலக்க வச்சு அந்த மாதிரி உலக்க எடுத்து குத்து குத்துன்னு குத்த வேண்டியது. அதுக்கும் இந்த அறிவு மாட்டேன்னு சொல்லுதுன்னு வச்சுங்களேன். பிஞ்ச செருப்பு ஒரு இடத்துல இருக்கும், பழைய செருப்பு ஒரு இடத்துல, பிஞ்ச செருப்பு, அந்த செருப்பு வேற எங்கேயும் நீங்க போட மாட்டீங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த செருப்பால சாத்து சாத்துன்னு சாத்தணும். அவ்வளோ அறிவு வந்துருச்சு அவனுக்கு. அல்லாஹ்வுடைய வேதத்துல பேசுற அளவுக்கு குதர்க்கம் பண்ற அளவுக்கு உனக்கு புத்தி வந்து பிச்சு பிச்சுன்னு. அவ்வளவுதான். புரியுதா இல்லையா? எப்போ உங்களுடைய அறிவு Quran Hadees உக்கு எதிராக பேசும்போது கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுட்டா நான் பேசுறேன்னு நினைக்கிறீங்களோ, அவ்வளவுதான், இப்லீஸோட கை கோத்தாச்சு. இப்லீஸ் என்ன செய்வான், வந்து தோல்ல போட்டுக்கிட்டு, வாடா ராஜா அண்ணா உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், உன்ன மாதிரி ஏஜென்ட் தான் எனக்கு. சைத்தான் வந்து போட்டு கொடுப்பானா யாருக்கு? இந்த இருக்கு பாருங்க, வ இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாயிஹிம். Shaitan will give the wahi. Allah, Shaitan sending the wahi ila awliyaihim to their dost. ஷைத்தான்கள் அவங்களுடைய நண்பர்களுக்கு என்ன சொல்றானா, போட்டு கொடுப்பானா, சொல்லி கொடுப்பானா, லி யுஜாதிலுக்கும், உங்கள்கிட்ட வந்து தர்க்கம் பண்றதுக்கு. அல்லாஹ் அக்பர்.
எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட வந்து ஆர்கியூ பண்றதுக்கு ஷைத்தான் மனிதர்கள்ல உள்ள அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு போட்டு கொடுப்பானா? அல்லாஹ். நீ Quran ஆயத்தை Hadees ஐ கொண்டு வருவ, அவன் லாஜிக்கை கொண்டு வருவான். நீங்க சொல்லுங்க அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சு அப்படின்னு ஓதி விட்டுருங்க. என்ன, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப மூமின்கள் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்கள் நபிமொழி கூறுகின்ற கருத்தில் ஒருபோதும் சந்தேகப்பட மாட்டார்கள். அவற்றில் அவர்களுக்கு எவ்வித குழப்பமும் இருக்காது. அதை மாற்றாமல் மறுக்காமல் அப்படியே நம்பிக்கை கொண்டு தங்கள் ஈமானையும் இஸ்லாமையும் பாதுகாத்துக் கொள்வார்கள். கவனிங்க, இன்னொரு ஒரு 5 minutes. Hadees மன்னிக்கணும், பைத் 9. ரவாஹு ஜரீருன் அன் மகாலி முஹம்மதின் ஃபகுல் மிஸ்ல மா கத் கால ஃபீ தாலிக தன்ஜஹு. சொல்றாங்க ஜரீர் இப்னு அப்துல்லா பஜலி சஹாபி, அவங்க அறிவிச்சுட்டாங்க இந்த Hadees ஐ ரசூலுல்லாஹ்வுடைய கூற்றிலிருந்து. எனவே ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அப்படி சொல்லிடு, உனக்கு வெற்றி நிச்சயம். கவனிங்க, அல்லாஹுவை மறுமையில் பார்ப்பது சம்பந்தமான Hadees ஐ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி என்ற நபித்தோழர் அறிவிக்கின்றார். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஏற்று அவ்வாறே நாமும் கூறுவதுதான் நமக்கு வெற்றியாகும். அது என்ன Hadees? ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த Hadees ஐ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நமக்கு மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த Hadees என்ன? அன் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கால குன்னா ஜுலூசன் இன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் إذ نظر إلى القمر ليلة البدر قال إنكم سترون ربكم كما ترون هذا القمر لا تضامون في رؤيته فإن استطعتم ألا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وصلاة قبل غروب الشمس ففعلوا. رواه البخاري ومسلم رحمه الله. Hadees அர்த்தம் என்ன? ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அமர்ந்திருந்தோம். அப்போது அவர்கள் பௌர்ணமி இரவன்று சந்திரனை பார்த்தார்கள். அல்லாஹ் அக்பர். யதார்த்தமா பிராக்டிக்கலா செஞ்சு காட்டினாங்க, பிராக்டிக்கலா நடந்து காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? மேலும் கூறினார்கள், நீங்கள் இந்த சந்திரனை பார்ப்பது போன்று உங்கள் ரப்பை பார்ப்பீர்கள். அவனை பார்ப்பதில் நீங்கள் உங்களுக்குள் நெருக்கடிக்கு ஆளாக மாட்டீர்கள். அதுக்கு ஒரு வேலை அமல் செய்யணும், சும்மா கிடையாது. சூரியன் உதயமாகுவதற்கு முன்புள்ள தொழுகையையும், அது என்ன, ஃபஜ்ர் தொழுகை. இன்னும் சூரியன் மறைவதற்கு முன்புள்ள தொழுகையையும், அது என்ன, அசர் தொழுகை, நீங்கள் தவற விடாமல் இருக்க முடிந்தால் அதை செய்து விடுங்கள். புரியுதுங்களா? இந்த Hadees ஐ இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் மற்றும் பல இமாம்கள் அறிவிக்கின்றார்கள். மூமின்கள் அல்லாஹ்வை சொர்க்கத்தில் பார்ப்பார்கள் என்பது நேரு வழி பெற்ற அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கையாகும். இதற்கு பல Quran வசனங்களும் சஹீஹான நபிமொழிகளும் ஆதாரமாக உள்ளன. அல்லாஹு தஆலா கூறுகிறான், உஜூஹு யௌமஇதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா.
நல்லோர்களின் முகங்கள் அழகாக பிரகாசமாக இருக்கும், தங்கள் இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். இது சொர்க்கவாசிகள் அல்லாஹுவை பார்ப்பது குறித்து இறக்கப்பட்ட தெளிவான நேரடியான வசனமாகும். அப்ப நம்ம இதுவரைக்கும் படித்ததனுடைய சுருக்கம் என்ன? நபித்தோழர்கள் அரபி மொழியை அறிந்தவர்கள். அவர்களை விட தெளிவாக யாரும் அரபி மொழியை அறிந்துவிட முடியாது. அவர்கள் நபி மொழிகளை நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலிருந்து கேட்டார்கள். ஆகவே அவற்றின் கருத்தை அவர்கள் நன்கறிவார்கள். எந்த ஒரு Hadees ஐயும் அவர்கள் விளங்கியதை விட நாம் அதிகம் விளங்கிவிட முடியாது. ஆகவே நபித்தோழர்கள் அறிவிக்கின்ற Hadees உகளை கேட்டு அவற்றை ஏற்றுக்கொள்வதுதான் நமது பாதுகாப்பும் வெற்றியுமாகும். தீன்ல நம்முடைய சேஃப்டி எதுல இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஹாபாக்கள் எப்படி Hadees ஐ கேட்டு அப்படியே நம்பிக்கை கொண்டுட்டாங்களோ அப்படியே நம்மளும் நம்பிக்கை கொண்ட வேண்டியதான். ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படி போட போயிட்டே இருக்கு. எப்படி இந்த விலகி போற குதர்க்கம் பண்ற கூட்டம்லாம் போயிடு, இந்த பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் போயிடு, நீங்களாம் சிராத்துல் முஸ்தகீம்ல வர முடியாது. 6லிருந்து 9 வரை உள்ள கவிதைகள் மற்றும் அவற்றுக்கு கூறப்பட்ட விளக்க உரையிலிருந்து நேரான கொள்கைகளை நாம் அறிவது போல பல வழிகேடுகளையும் நாம் புரிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழிகேடு என்ன கவனிங்க. அல்லாஹ் தன்னை பற்றி கூறுவதை ஏற்க மறுக்கிறது. இது ஒரு பெரிய வழிகேடு. அல்லாஹ்வை நீ ஏற்றுக்கொண்டா மட்டும் சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. அல்லாஹ் தன்னை பற்றி என்ன சொல்லி இருக்கிறானோ அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புரிஞ்சா இல்லையா? ஆமா. அதில் சந்தேகப்படுவது, அதற்கு மாற்று பொருள் கூறுவது கூடாது, வழிகேடு அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி கூறுவதை ஏற்க மறுப்பது, இதுவும் வழிகேடு. Quran ல உள்ளதை ஏற்றுப்பேன், Hadees ல உள்ளதை நிக்கிறார், கமா போடுறார், அல்லது கேள்விக்குறி வைக்கிறார், அல்லது வெயிட் பண்ணுங்க அது கொஞ்சம் பார்ப்போம், நாங்க எப்படி கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் பார்க்க வேண்டியதுதான். நீங்க தாமதிக்கிறதுக்குள்ளார சொர்க்கத்துக்கு அல்லாஹ் கூட்டு அனுப்ப வேண்டிய கூட்டத்தை அனுப்பிடுவான். நீங்க அடுத்து தாமதிக்கிறது நரகத்துல போய் தாமதிச்சுங்க, அங்க போய் நீங்க எவ்வளவு வேணாலும் டைம் கேட்டுங்கன்றோம். இங்கேங்க இஸ்லாம்ல தீன்ல ரெண்டே ரெண்டுங்க. ஒன்னு ஈமானா குஃப்ரா, அவ்வளவுதான் முடிச்சு. ஈமானா குஃப்ரா, இஸ்லாமா குஃப்ரா. இஸ்லாம்னா கீழ்ப்படிதல், கட்டுப்படுதல், முடிச்சு. ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ஸும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா. முற்றிலுமா கீழ்ப்படிஞ்சிரணும். அதான் இங்க இஸ்லாம்ல. வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். There is no second chance.
அல்லாஹ் சொல்லிட்டானா அதான், ரசூல்லா சொல்லிட்டாங்களா அதுதான். அதுக்கு மேல இன்னொரு அபிப்பிராயத்துக்கு இங்க வேலை கிடையாது. கவனிங்க, மார்க்க ஆதாரங்களுக்கு செவிசாய்க்காமல் இருப்பது, அவற்றுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, சுய சிந்தனையை அதிகம் நம்புவது, தர்க்க ஆதாரங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, அல்லாஹையும் அவனது தன்மைகளையும் அவனது வேதம் மற்றும் ஹதீசுகளின் அடிப்படையில் நம்பிக்கை கொள்ளாமல் தத்துவ ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து நம்பிக்கை கொள்வது. புரிஞ்சா இல்லையா? தங்கள் கருத்துக்கு மாற்றமாக Quran இன் வசனம் இருந்தால் அதற்கு உடனே மாற்று பொருள் கூறுறது. அப்ப Quran ல மாற்று பொருள் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல என்ன செஞ்சிருவாங்க? ஹதீஸே இல்லைன்னு மறுத்துருவாங்க. முடிச்சு. எப்படி இப்படி ரசூலா சொல்லியிருப்பாங்களாங்க? எப்படி இதெல்லாம் ரசூல்லா சொல்லுவாங்களா? இப்படியா சொல்லியிருப்பாங்க ரசூல்லா? எப்படி ரசூல்லா எப்படி சொல்லுங்கிறத ரசூல்லா இவர்கிட்ட கேட்டுதான் சொல்லும் போல இருக்கு. எப்படி எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, அல்லாஹ்வுடைய விஷயத்துல எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிறத யார்கிட்ட கேட்டு சொல்லணும் போல இருக்கு? அண்ணன் பெரிய அஜர்த்திட்ட கேட்டுதான் சொல்லணும் போல இருக்கு. அல்லாஹ், என்னடா ஜாகிலுங்க. வஹி இறக்கப்பட்ட மனிதரை விட பெரிய அறிவாளி யாருங்க இருக்க முடியும்? வல்லமக்க மாலம் தகுன் தாலம் அர் ரஹ்மானு அல்லமல் Quran. அல்லாஹ் நபிக்கு Quran ஐ கரைச்சி கொடுத்துட்டான். சொல்லுங்க, அப்படியே பதிய வச்சுட்டான். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா ஞானத்தையும் கொடுத்துட்டான். இப்ப அவருக்கே பேசுறது சரியா பேச தெரியலன்னா அப்ப அவரை விட வேற என்ன செய்ய சொல்லிட்டு போறோம்? அப்ப நபி, அப்ப ஷியாக்கள் என்ன சொல்றானுவ? நபியை விட எங்க அவுலியாக்கள் பெருசுங்கிறான், எங்க இமாம்கள் பெருசுங்கிறானுவ ஷியாக்கள். சூஃபிகள் என்ன சொல்றாங்க? நபியை விட எங்க அவுலியாக்கள் பெருசுங்கிறானுவ. அப்ப நீ என்ன நீ தௌஹீத பிரச்சாரம் பண்ண, என்ன சுன்னத்தை பிரச்சாரம் பண்ண, திரும்ப அவர்களை மாதிரி இன்னொரு வழிகேட்டு தான் சமுதாயத்தில் உருவாக்கிட்டு போயிட்ட. இப்ப புகாரி Hadees சொல்லுங்களேன், நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலம். எப்படி புகாரில இருக்கா, முஸ்லீமா இருக்கா, முஸ்லீம்ல இருக்கா, Hadees சஹீஹான்னு கேட்டதெல்லாம் அந்த காலம். இப்ப என்ன சஹீஹா இருந்தா என்ன? நேரடியா என்கிட்ட சொல்லப்பட்டதை உங்கள்கிட்ட சொல்றேன். சஹீஹா இருந்தா நம்பிடலாமா? பார்க்க வேணாம் Quran ஹதீஸுக்கு மாற்றமா இருக்கான்னு சொல்லு. அப்ப அறிவியல் எதுக்கு இருக்கு? அறிவியலை பார்க்க அல்லாஹ் எதுக்கு சொல்றான் சிந்திங்கன்னு சொல்லிட்டு? சிந்திக்க வேணாமா நம்ம? கவனிங்க, தங்கள் கருத்துக்கு மாற்றமாக Quran இல் வசனம் இருந்தால் அதற்கு மாற்று பொருள் கூறுவது, ஹதீஸில் தங்கள் கருத்துக்கு மாற்றமான செய்தி இருந்தால் அந்த ஹதீஸையே ஏதாவது காரணம் கூறி மறுத்து விடுவது. ஒன்னு ஆரம்பிச்சாங்க, ரெண்டு ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் 2004லயோ 5லயோ தர்ஜுமா வெளியிட்டப்ப 5-6 ஹதீஸ்னாங்க இருக்கு அதுலயே.
அந்த மாதிரி ஒரு 5-6 Hadees நாங்க கடைசியில் 4-5 வருஷத்துலேயே 60 Hadees ஆயிருச்சு. அப்புறம் 70 ஆச்சு, 100 ஆச்சு. அந்த மாதிரி இன்னும் இருக்குது. நாங்கள் அப்பப்போ சிந்திப்போம், அப்பப்போ நாங்கள் எடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் எது யூதர்களுடைய வெப்சைட்ல உள்ளதை எடுத்து சொல்ல வேண்டியது, அவ்வளவுதான். புதுசாக கிடையாது. எல்லாம் ஆல்ரெடி யூதர்கள் விமர்சனம் பண்ணி அவனு ஒரு வெப்சைட்ல வச்சிருக்கிறானுவ. அதை பார்த்து பார்த்துட்டு அதுல எதெல்லாம் இவனு வயிற்றுல ஜீரணமாகுதோ அவ்வளவுதான், அதை கக்க வேண்டியதுதான். அந்த வாந்திய முஸ்லிம்களுக்கு மத்தியில மிம்பர்ல வந்து கக்க வேண்டியதுதான். நேர் வழியை முடிவு செய்வதில் Quran சுன்னாவை விட அறிவுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பது, இதெல்லாம் என்ன வழிகேடு. Quran உம் Hadees உம் செவி வழி ஆதாரங்கள். செவி ஒரு செய்தியை கேட்பதில் தவறிழைக்கலாம். தர்க்க ஆதாரங்கள் அறிவார்ந்த ஆதாரங்களாகும். அறிவு அறவே தவறு செய்யாது. எப்படி கேட்கறதுக்கு ரொம்ப எப்படி சூப்பரா இருக்குல்ல? காது வந்து கேட்கறது தப்பு பண்ணிடுமா, அறிவு தப்பு பண்ணாதான். கிரிக்கெட் மட்டையால போடணும், சும்மா மட்டையால போடக்கூடாது. அடிக்கிற வேகம் மாதிரி அந்த மாதிரி அடிக்கணும். மார்க்கம் கூறியிருக்கின்ற ஒவ்வொரு ஆதாரத்திலும் அறிவை நுழைத்து அதை ஏற்பதா மறுப்பதா என்று முடிவு, அதுக்கப்புறமா முடிவு செய்யறது. இதெல்லாம் வழிகேடுகள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.